ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் இரவில் உறக்கம் வராமல் நீ தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதனால்தான் இப்பொழுது நீ விரும்பிய சந்தோஷமான செய்தியை நான் கொண்டு வந்துள்ளேன். இதை இறுதி வரை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இப்பொழுது நான் கூறும் சில விஷயங்களை கவனமுடன் கேட்டு உன் மனதில் பதித்துக்கொள். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்துவிடு. யாரையும் தூக்கி நீ சுமக்காதே. என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்ந்து விடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். எனவே ஆயிரம் சிந்தித்து விடு. ஆனால் எடுக்கும் ஒரே ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்பொழுது நீ என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்பொழுதே உன் மீது அளவு கடந்த அன்பை நானும் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாக இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல் நீ நடந்து கொண்டாய். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், என்னுடைய பிடியில் இருந்து என் பிள்ளைகள் எவரும் விலக முடியாது. உன்னை பல முறை பல ஆபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் காத்திருக்கின்றேன். இப்பொழுதும் கூட உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்கான ஒரு நல்ல செய்தியை, சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து நீ கேட்பதற்காக நான் காத்திருக்கின்றேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்து ஒரு முடிவில்லாமல் கடிவாளமில்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்பொழுதெல்லாம் உன்னை நானே வழி நடத்தி அழைத்துச் சென்றேன். இப்பொழுது மட்டும் அல்ல, இனி எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னை தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை, தலையெழுத்தை மாற்றி அமைப்பது பல நாட்கள் ஆயிற்று.
இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் வழங்கப் போகிறேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியை தொடர்ந்து செய்து வா. நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷமான வாழ்வை பெறப்போகின்றாய். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.